ரொம்ப எளிமையான முறையில் உரங்கள் கொடுக்கறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து தென்னை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதில் உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க விவசாயிகள். எப்படி கொடுக்கணும்னு தெரியல. சிம்பிளாக ஒரு வட்டப்பாதை எடுத்து அந்த வட்டப்பாதை பிறகு ரொம்ப அகலமாக இருக்கும். தண்டுலேருந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு அடி தள்ளி இருக்கும். ஏன் அஞ்சு அடி தள்ளி இருக்குன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் கிணப்பி லேயர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் நீங்கள் தென்னை மரம் ஒவ்வொரு மரத்துக்கும் கிணப்பி லேயர்னா உணவு இருக்கக்கூடிய வேர்கள் எங்கே இருக்குன்னா அந்த மரம் இப்போ நம்ம அப்படி சும்மா ரெண்டு மூணு கடப்பாறை கொடுத்தோம். ம் அப்படிங்கிற கொடுத்தோம். தென்னை மரத்தில் இல்லாமல் கடப்பாறை போடுற மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்க போகிறோம். ஸோ பண்ணை வந்து பார்த்தா ஆல்ரெடி தண்ணி பாய்ச்சிருக்கும். ஒரு மரத்துக்கு நல்லா வளர்ந்த தென்னை மரத்துக்கு நம்ம மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் ஐம்பது எம்எல் ரொம்ப ரொம்ப அதிகம், அதுவே போதும். ஸோ இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். நம்ம ரொம்ப டென்சிட்டியாக நம்மளுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்துக்கணும். வேறு ஒன்றும் ரொம்ப எளிமையான மெத்தடுங்க. இது நல்லா கலந்துக்கிட்டு அது வேறு இடத்துக்கும் இதை சுற்றி நல்லா பரவிக்கும். இப்படி நீங்கள் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. இது நம்ம பல்வேறு விவசாயிகளை சொல்லி நல்ல ரிசல்ட்டு. இதுவே நமக்கு ஒரு விவசாயி தான் அந்த அனுபவத்தை சொன்னார். இப்போ மீன் நம்ம ஐம்பது எம்எல் எடுத்தோம், கடப்பாறை போட கொடுத்தோம். அதே மெத்தடில் இஎம்மும் நீங்கள் இஎம் மட்டும் இல்லை, நீங்கள் சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா, நீங்கள் எந்த உயிரியல் திரவம் எடுத்தாலும் மெதுவாக காமிச்சு கொடுத்துரும். ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு கூட ரொம்ப பெஸ்ட். அதுவும் கிழக்கு மேற்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. எப்பவுமே சூரிய ஒளி வந்து போகிற இடத்துல அந்த ரொம்ப வேர்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் எப்பவுமே கிழக்கு மேற்கு வேர்களில் நம்ம உரங்கள் கொடுத்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும். கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப வளர்ச்சி கம்மியான மரம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக பராமரிக்காத மரங்க இந்த தோட்டம். நம்ம இப்போ தான் எடுத்துருக்கோம் இந்த நர்சரியை. இந்த தோட்டத்தை எடுத்து நம்ம நர்சரிக்காக. பசுமை விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உலத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் நம்ம வந்து நிறையா வந்து விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனைகள், ஆக்கப்பூர்வமான வீடியோலாம் பார்த்துருக்கோம். இந்த காணொலியில் தென்னை சார்ந்து பார்க்க போகிறோம். நம்ம பசுமை விவசாய சேனல் நம்ம தென்னை சார்ந்து பல்வேறு காணொலி போட்டிருக்கோம். இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தென்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் உரங்கள் கொடுக்கறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து தென்னை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதில் உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க விவசாயிகள். எப்படி கொடுக்கணும்னு தெரியல. நிறைய செலவாகுன்றாங்க. ஒரு பத்து ஒரு பக்கத்தில் கொடுத்த ரிசல்ட் வரலாங்க. நம்ம எளிமையான முறையில் பெஸ்ட்டாக கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தென்னைக்கு உரங்கள் பல்வேறு வகையில் கொடுக்குறாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திட உரங்கள் கொடுப்பாங்க. ஆட்டு எரு, கோழி எரு, மாட்டு எரு மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் திரவ உரங்கள் கொடுப்பாங்க. ரூட் ஃபீடிங் சொல்லுவாங்க. வேரில் வந்து கட்டி விடுவாங்க. வாய்க்கால் வழி பாசனம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி மட்டையிலே கொடுப்பாங்க. இப்போ நிறையா இருக்குது. மேலே ஏறி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். இது வந்து ஒரு புது தோட்டம் நம்ம இப்போ தான் எடுத்திருக்கோம். ரெனோவேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் ரொம்ப ப ரொம்ப நாளாக வந்து எந்த உரமும் கொடுக்காத தோட்டம். ஸோ உங்களுக்கு டெமோக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ சுற்றி பாருங்கள். சிம்பிளாக ஒரு வட்டப்பாதை எடுத்து அந்த வட்டப்பாதை பிறகு ரொம்ப அகலமாக இருக்கும். தண்டுலேருந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு அடி தள்ளி இருக்கும். ஏன் அஞ்சு அடி தள்ளி இருக்குன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் கிணப்பி லேயர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் நீ தென்னை மரம் ஒவ்வொரு மரத்துக்கும் கிணப்பி லேயர்னா உணவு இருக்கக்கூடிய வேர்கள் எங்கே இருக்குன்னா அந்த மரம் ஒரு பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயிலில் அதோட நிழல் சுற்றி விடும். அந்த நிழல் எங்கே விழுதோ அந்த பகுதியிலேருந்து ஆரம்பிக்குமே. அப்போ அது தென்னை மரம்னா ஒரு அஞ்சு ஆறு அடியில இருந்தால் சராசரி அங்கே தான் உணவெடுக்கக்கூடிய வேர்கள் ஆரம்பிக்கும். ஸோ இங்கே இருந்தால் வந்து ரூட்டிங் ஃபீட்ஸ் இருக்கும். ஸோ அப்போ நம்ம இதை நம்ம ரூட் ஃபீடிங் பண்ணலாம். ரூட் ஃபீடிங் பண்ணுறப்ப என்ன சிரமம்னா ஒரு தனியான ஆட்கூலி, அப்புறம் வந்து ஒரு வேரில் தான் கட்டுறோம். சில பேர் அதிகமாக கட்டினா மரம் பாதிப்பு ஏற்படும். அப்போ நிறைய சிரமங்கள் இருக்குது. ஸோ எளிமையாக ஒன்று பண்ணுறது நம்ம வட்டப்பாத்தில் கொடுத்துருவோம். வட்டப்பாத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லது. அதுலேயும் கொஞ்சம் அப்டேட் கடப்பாறை போடுறோம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. ஆனால் வாங்கண்ணே.
இப்போ நம்ம அப்படி சும்மா ரெண்டு மூணு கடப்பாறை கொடுத்துறோம். ம் அப்படிங்கிற கொடுத்தோம். தென்னை மரத்தில் நம்ம கடப்பாறை போடுற மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்க போகிறோம். ஸோ பண்ணை வந்து பார்த்தா ஆல்ரெடி தண்ணி பாய்ச்சிருக்கும். எப்பயுமே உயிரியல் திரவங்கள் கொடுக்குறப்ப ஈரத்தில் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா அப்போ தான் நல்லா பல்கி போயிருக்கும். சும்மா ஒரு ஐம்பது எம்எல் அதில் ஊற்றுங்க. மீன் அமிலத்தை பிரித்து வீடியோ காமிச்சு. ம் இப்போ நம்ம மீன் அமிலம் முதல்ல கொடுக்க போகிறோம். இப்போ அண்ணா வந்து கடப்பாறை போட்டப்ப என்ன இருக்குன்னா ஓரளவு வேர்களை வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கும். ஒரு சில வேர்கள் வேணா வேணா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப ரெக்கவர் ஆகிடும். சும்மா ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றினா போதும். ஒரு மரத்துக்கு நல்லா வளர்ந்த தென்னை மரத்துக்கு நம்ம மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் ஐம்பது எம்எல் ரொம்ப ரொம்ப அதிகம், அதுவே போதும். ஸோ இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். நம்ம ரொம்ப டென்சிட்டியாக நமக்கு குவாலிட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்துக்கணும். வேறு ஒன்றும் ரொம்ப எளிமையான மெத்தடுங்க இது. நல்லா கலந்துக்கிட்டு நல்லா ஊற்றுங்கண்ணா. சிம்பிள், அவ்வளோதான். அப்படி நின்றுட்டே ஊற்றுக்கணும், தப்பு இல்லை. அது ஃபுல்லாக ஊற்றுங்க, பரவிட்டும். இவ்வளோதாங்க, ஒன்றும் வேலையே இல்லைங்க. இப்படி நீங்கள் ஊற்றுறப்ப அது வேறு எடுத்துக்கும், இதை சுற்றி நல்லா பரவிக்கும். இப்படி நீங்கள் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப எஃபெக்டாக இருக்குது. இது நம்ம பல்வேறு விவசாயிகளை சொல்லி நல்ல ரிசல்ட்டு. இதுவே நமக்கு ஒரு விவசாயி தான் அந்த அனுபவத்தை சொன்னார். இந்த முத்த இந்த மெத்தை நமக்கு முன்னாடியே தெரிஞ்சதாலும் அது ஒரு விவசாயி நம்மகிட்ட உரம் வாங்குற விவசாயி, நீங்கள் இப்படி பண்ணுங்க தம்பி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட தோட்டத்தை ஒரு ஒரு ஆண்டெல்லாம் கொடுத்து அந்த ரிசல்ட்டை நம்ம கிட்ட சொன்னார். ஸோ இப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லைங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் வந்து நம்ம மீன் அமிலம் கொடுத்து அந்த பக்கம் அடுத்த பக்கம் ஈயம் கொடுக்கலாம். அந்த பக்கம் லைட்டாக ஒர்க் பண்ணலாம். நான் பொள்ளாச்சி சேர்ந்த நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்த சரவணன் சொல்லிட்டு அவர் வந்து பயன்படுத்தியிருந்தாருன்னு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா ரூட் ஃபீடிங்காக தான் ஆக்சுவலி வாங்கியிருந்தார் அவர். இது வேறு மூலியமாக கொடுக்க தான். அப்புறம் வேறு கட்டுற ஆளுக்கு வராதால வந்து அவர் இந்த மாதிரி கடப்பாறை போட்டிருக்காரு. ரூட் ஃபீடிங்கில் என்ன ரிசல்ட் பார்த்தாரோ அதை விட அதிக ரிசல்ட் இருக்கிறதால அவர் வந்து இந்த மெத்தட் நமக்கு பகிர்ந்தார். நாம் அதை அதுக்கப்புறம் நூற்றுக்கான விவசாயிகளை பகிர்ந்தோம். அத்தனை பேர் ரொம்ப பெஸ்ட்டுன்றாங்க. ரூட் ஃபீடிங் பண்ணுறப்ப ஆட்கள் செலவு கொஞ்சம் நம்ம மெனக்கடணும், ஒரு சில வேரை தேடணும். இதில் எந்த வேலையும் இல்லைங்க. அழகாக இயற்கையாகவே ரூட் ஃபீடிங்கிறது என்னென்னா ஃபீடிங் தான், ஊட்டுற மாதிரி இடம். தொடர்ந்து நம்ம ரூட் ஃபீடிங் பண்ணுறப்ப மரம் அதுக்கு அடாப்ட் ஆகிடும். சத்துக்களை தொடர்ந்து கேட்கும். நிறையா விவசாயிகள் இப்போ கங்கா போன்ற மாதிரி ஐல்டிங் ரேட்டிலாம் வந்து நிறையா கெமிக்கல் ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணலாம், அது காய்க்கவே இல்லைன்னு நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இயற்கையான முறையில் கொடுக்குறப்ப மரங்களும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எப்போயும் அவசர தேவைக்கு மட்டும் இங்கே ரூட் ஃபீடிங் கையில் இருக்கலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போ மீன் நம்ம ஐம்பது எம்எல் எடுத்தோம், கடப்பாறை போட கொடுத்தோம். அதே மெத்தடில் இஎம்மும், நீங்கள் இஎம் மட்டும் இல்லை, நீங்கள் சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா, நீங்கள் எந்த உயிரியல் திரவம் எடுத்தாலும் மெதுவாக காமிச்சு கொடுத்துருங்க. ஒரு மரத்தை குறிப்பிட்ட அளவு நம்ம எடுத்து டைல்யூட் பண்ணிக்க வேண்டாம். இப்போ ஒரு மரத்துக்குன்றதால அவங்க போதும் போதும், அதிகம் அதுவும் அதிகம் போதும். நம்ம ஒரு மரத்துக்குன்றதால நம்ம ஒரு சின்ன சின்ன பக்கெட்டில் வச்சு காமிக்கிறோம். இதுவே நீங்கள் ஒரு நிறைய தோட்டம் இருக்கிறப்ப ஒரு இரநூறு லிட்டர் பக்கெட் எடுங்க. இரநூறு லிட்டர் கேனில் ஒரு லிட்டர் மீன் அமிலத்தை ஊற்ற வேண்டியதான். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மரத்துக்கு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் தண்ணி அளவு முக்கியமே இல்லைங்க. இல்லை டைல்யூஷன் ஆனால் சரி தான். நம்ம எவ்வளோ வேணாலும் தண்ணி கலந்துக்கலாம். கலந்து இந்த மாதிரி கடை கடைப்பாறை கடைப்பாறை போடணும். எப்பயுமே உரம் கொடுக்குறப்ப இரண்டு உரங்கள் மூன்று உரம் கொடுக்குறப்ப ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு கூட ரொம்ப பெஸ்ட். அதுவும் கிழக்கு மேற்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. எப்பவுமே சூரிய ஒளி வந்து போகிற இடத்துல அந்த ரொம்ப வேர்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் எப்பவுமே கிழக்கு மேற்கு வேர்களில் நம்ம உரங்கள் கொடுத்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும். கொடுங்கண்ணா.
ஸோ இப்போ இந்த பக்கம் நம்ம ஈயம் போன பக்கம் ஆனால் பார்த்து ஒரு ஒரு ஓகே போன பக்கம் மீன் அமிலம் கொடுத்தோம். இப்போ இந்த பக்கம் இந்த சைடில் ஈயம் கொடுக்குறோம். அதாவது வந்து பொதுவாக ஒவ்வொரு உரம் ஒரு டைம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி முடியாத பட்சத்தில் ரெண்டு உரங்கள் கொடுக்குறப்ப ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கொடுத்தீங்கன்னா நல்லா வேர்கள் எடுத்துக்கும், கிரகிச்சிக்கும். இது ஃபுல்லாக மைக்ரோ ஆர்கானிசம், அதனால் வந்து மரம் ஃபுல்லாக பரவிக்கும். முக்கியமாக ஈரம் இருக்கணும். அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நண்பகலை கடந்துட்டா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா நல்லா காற்று ஈரப்பதம் இருக்கும். அப்போ கொடுக்கக்கூடிய உரம் நல்லா முழுமையாக வந்து செயல்படும். ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறப்ப மரங்கள் முழுசாக எடுத்துக்கும். ஸோ இந்த மரம்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப வளர்ச்சி கம்மியான மரம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக பராமரிக்காத மரங்க இந்த தோட்டம். நம்ம இப்போ தான் எடுத்துருக்கோம் இந்த நர்சரியை, இந்த தோட்டத்தை எடுத்து நம்ம நர்சரிக்காக. ஸோ இதை நம்ம இப்போ தான் உரம் கொடுக்குறோம். இதை வருங்காலங்களில் இந்த மரத்தில் காய் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப அதிகமான காய்களை பிடிப்பை நம்ம பார்க்கலாம். இதுக்கு இன்னும் நிறைய வேலை செய்யணும். ஒவ்வொரு வீடியோவை நம்ம நம்ம பசுமை விவசாயத்தில் இந்த மாதிரி நெல் தென்னை விவசாயத்தில் என்ன பண்ணலான்றது ஒன்று நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இந்த வீடியோ சம்மந்தமாக டவுட் எதாக இருந்தாலும், இல்லை தென்னைக்கு தேவையான இடுபொருள் இயற்கை இடுபொருள் வேணும்னாலோ, இல்லை ஆலோசனை வேணும்னாலும் நீங்கள் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ் நம்ம சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.